Ooty காய்கறி கிலோ 50 ரூபான்னு சொல்லிட்டு பொள்ளாச்சி பல்லடம் ரோடு ரவுண்டனால வந்து பார்த்தீங்கன்னா வித்துட்டு இருப்பாங்க. நான் இப்போ ஊட்டிக்கே இங்கேருந்தா காய் போகுது, இவங்க என்ன ஊட்டி காய்கறிங்கிறாங்க அப்படின்னு நினச்சிட்டு இருப்பேன். சரி ரொம்ப கூட்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நாளாகவும் இயர்ஸ் கணக்கில் அவங்க வித்துட்டு இருக்காங்களே, எப்போவுமே பார்க்குறமே சரி போய் பார்க்கலான்னு பார்த்தா நல்ல வெஜிடபிள்ஸ் ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருந்ததுங்க. கிலோ வந்து என்ன காய் வேணாலும் எடுத்துக்கலாம் அங்கே வச்சிருக்கிறதுல. கேஜி வந்து 50 ரூபா அப்படின்னு சொன்னாங்க. ஸோ நானும் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் பார்த்து பார்த்து எடுத்து போட்டேன். இதில் மேபி சில காயோட விலை கம்மியாக இருக்கும்ல, அது விற்கும் போது அவங்களுக்கு லாபமா என்ன ஏதுன்னு புரியல. பட் ஆனால் நான் மொத்தமாக 200 ருபீஸ்க்கு வாங்கிட்டு வந்தேங்க. 3 கிலோவோ என்னவோ இருந்துச்சு காய். கூட கொஞ்சம் கொத்தமல்லி, கருவேப்பிலை, புதினா எல்லாம் வச்சுட்டு 200 ரூபாய் கேட்டாங்க. 10 டேஸ்க்கு மேலே வர்ற அளவுக்கு நல்ல ஒரு சஃபிஷியன்ட் காய்கறி தான் நான் வாங்கிட்டு வந்திருந்தேன். நீங்களும் யாராவது பொள்ளாச்சியில் இருக்கீங்கன்னா பல்லடம் ரோடு ரவுண்டானால வந்து பார்த்தீங்கன்னா அந்த ரோடு மெயின் ரோடு கார்னர்லேயே அவங்க வந்து ஈவினிங் டைமில் விற்றுட்டு இருக்காங்க. ஃப்ரெஷ்ஷாக மெயினாக என்னென்னா வெஜிடபிள்ஸ் ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. பொள்ளாச்சியில் இருக்க நீங்கள் யாராவது இது உங்களுக்கு ஆல்ரெடி தெரியும் அப்படின்னா மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.